தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தமிழ்நாட்டில் காலியாகும் 6 மாநிலங்களவை இடங்களுக்கு ஜூன் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் இருந்து மாநிலங்களவைக்கு 18 எம்பிக்கள் தேர்வு செய்யப்படுகின்றனர். 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை 3இல் 1 பங்கு எம்பிக்களின் பதவிக்காலம் சுழற்சி அடிப்படையில் நிறைவடையும். அந்த வகையில் கடந்த 2019ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் இருந்து 6 மாநிலங்களவை எம்பிக்கள் தேர்வு செய்யப்பட்டாங்க. அவர்களுடைய பதவிக்காலம் ஜூலை 24ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. திமுக தரப்பிலிருந்து ராஜ்யசபா எம்பிக்களாக உள்ள வழக்கறிஞர் வில்சன், தொமுச தலைவர் சண்முகம், புதுக்கோட்டை எம் அப்துல்லா, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மற்றும் அதிமுக தரப்பிலிருந்து சந்திரசேகர் மற்றும் அதிமுக ஆதரவுடன் எம்பியான பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் என 6 பேருடைய பதவிக்காலம்தான் நிறைவடையுது. இதனையடுத்து யார் யார் தொடரப்போகிறார்கள், யாருக்கெல்லாம் சீட்டு இல்லை, புதிதாக என்ட்ரி ஆக போவது யார் என பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தல் கூட்டணிக்கும் இது அச்சாரமாக அமையலாம் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். சரி, திமுகவை பொறுத்த வரைக்கும் வழக்கறிஞரான வில்சன் 2 சாய்ஸ் வைத்திருக்கிறார் தலைமைக்கு. ஒன்று மாநிலங்களவை உறுப்பினராக தொடர்வது, மற்றொன்று தமிழ்நாட்டின் அட்வொகேட் ஜெனரலாக, அதாவது தலைமை வழக்கறிஞராக ஆவது. தற்போது தமிழக அரசுடைய தலைமை வழக்கறிஞராக PS Raman இருக்கிறார். இவர் ஏற்கனவே முன்னாள் முதல்வர் கலைஞருடைய ஆட்சி காலத்தில், அதாவது 2009 2011 காலகட்டத்தில் அட்வொகேட் ஜெனரலாக இருந்தவர். அதனால இது இவரோட இரண்டாவது முறை பதவிக்காலம். எனவே அந்த பதவிக்கு குறி வைக்கிறார் வில்சன். எனவே வில்சன் விஷயத்துல யோசனையில் இருக்கிறாராம் ஸ்டாலின். இதே போன்று எம் அப்துல்லா விவகாரத்திலும் தான் மாநிலங்களவை எம்பியாக இருப்பதை விட வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் புதுக்கோட்டை தொகுதியில் நின்று வெற்றி பெற்று திமுக ஆட்சி அமைந்தால் அமைச்சராவது என்று அடி போடுகிறாராம் அப்துல்லா. மதிமுகவின் வைகோவை பொறுத்தவரை டெல்லி வாசம் அவருக்கு பிடித்ததுதான். எனவே கொடுத்தால் பெற்றுக்கொள்ள தயார். கடந்த தேர்தல் உடன்படிக்கையின் போதே தனக்கு எம்பி பதவி என்பதையும் தவறாமல் குறிப்பிடச் சொன்னாராம். ஆனால் ஸ்டாலின் சூசகமாக அதை சில காரணங்கள் சொல்லி தவிர்க்க சொல்லிவிட்டாராம். ஆக வைகோ சீட் ஸ்டாலின் கையில் என்கிறது திமுக வட்டாரம். அடுத்து தொமுச சண்முகம், இம்முறையும் அவர்களுக்கு ஒரு சீட் ஒதுக்கப்படுமாம். பொருளாளர் பாண்டியனுக்கு வாய்ப்புகள் அதிகம் என்கிறார்கள் தொமுச தோழர்கள். சரி, புது இன்னிங்ஸை ஆரம்பிக்க போவது யார் தெரியுமா? நம்ம ஆழ்வார்பேட்டை ஆண்டவர் தான். ஏற்கனவே தேர்தல் உடன்படிக்கையில் கூறப்பட்டு விட்டதால் சீட் கன்ஃபார்ம் என குஷியில் இருக்கிறது மக்கள் நீதி மய்யம் கூடாரம்.
இதற்கிடையே காங்கிரஸ் கட்சியும் ஆசைப்பட்டுச்சான். ஆனா இனி இடமில்ல, சட்டப்பேரவை தேர்தலில் போய் கவனம் செலுத்துங்கள் என்று ஓரங்கட்டி விட்டதும் கப்சிப் என்று ஆகிவிட்டாராம் செல்வ பெருந்தகை. இது இப்படி இருக்க அதிமுகவில் ஒரு பஞ்சாயத்தே போகுதாம். அதிமுகவை பொறுத்தவரை கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட எம்எல்ஏக்களை தவிர்த்து விட்டு பார்த்தோன்னா தற்போது 62 எம்எல்ஏக்கள் மட்டுமே இருக்கிறாங்க. எனவே ஒரு சீட்டு உறுதியாகியிருக்கு. ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு 34 எம்எல்ஏக்கள் வாக்களிக்க வேண்டும். அப்படி பார்த்தோன்னா அதிமுக தரப்புல ஒரு சீட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அந்த சீட்டுக்கும் அடி போட்டாராம் ஜெயக்குமார். ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணியினால நொந்து போயிருக்கிறார் ஜெயக்குமார். இந்த கூட்டணியால தன்னுடைய அரசியல் வாழ்வே போய்விட்டது என்று எரிமலையாகவும் இருந்தார். நாள்தோறும் செய்தியாளர்கள் கூட்டத்தில் இபிஎஸ் உடைய முகமாக இருந்தவர் தற்போது ஒதுங்கிய நிலையில இபிஎஸ்ஏ களமிறங்கிவிட்டார். சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் எம்பி சீட்டுன்னு வரும்போது நமக்கு ஒரு சீட்டு கிடைச்சிரும்னு ஆசைப்பட்டாராம் ஜெயக்குமார். சரி, எம்பி சீட்டாவது வாங்கி கொண்டு டெல்லி பக்கம் போயிடுவோம் என்று இருந்தவர் தலையில் இடியை இறக்கி இருக்கிறாராம் நடிகையும் அதிமுகவுடைய கொள்கை பரப்பு இணை செயலாளராக இருக்கக்கூடிய விந்தியா. ரொம்ப நாளாவே சீட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன் என்று நச்சரிக்க தலையாட்டி விட்டாராம் இபிஎஸ். சரி சரி, போய் தேர்தல் வேலையை சுறுசுறுப்பா பாருங்க என்று ஜெயக்குமாரை சமாதானப்படுத்தி அனுப்பி இருக்கிறதாம் அதிமுக தலைமை. சரி, ஒரு சீட்டு கன்ஃபார்ம் அதிமுகவில், இன்னொரு சீட்டு யாருக்கு? இங்கே தான் இழுபறியே இருக்குதான். இன்னொரு சீட்டையும் அதிமுக பக்கமே வச்சு ராஜ்யசபாவிலையும் கொஞ்சம் வலுவா இருக்கலான்னு நினைக்கிறாராம் இபிஎஸ். ஆனா அதுல பற்றாக்குறை இருக்கிறதுனால ஒரு இழுபறி இருந்துகிட்டே இருக்குதான். பாஜக பிளஸ் பாமகவை தொங்க வேண்டிய நிலைமை. பாஜக கூட்டணியில இருக்கிறதுனால ஓகே சொல்லிடுவாங்க. பாமக தரப்பு என்ன சொல்லும்? இதுலயும் அங்க அப்பா ராமதாஸ் கிட்ட பேசுறதா மகன் அன்புமணி கிட்ட பேசுறதா அப்படிங்கிற குழப்பம் வேற. அப்படி பாமக ஒத்துக்கிட்டா அந்த சீட்டை அதிமுகவே வைத்துக்கொள்ள சம்மதிக்குமா? அதிமுகவுக்கு விட்டு கொடுத்துருமா பாமக? அல்லது அன்புமணி மீண்டும் கேட்பாரா? இப்போதே அன்புமணியை நம்பி கொடுக்க இபிஎஸ் தயாராக இல்லையாம். கடந்த தேர்தலில் கடைசி நேரத்தில் கைவிட்டவர் என்று எரிமலையாக இருக்கிறாராம். ஆனா அண்ணே யோசிங்கண்ணே, பாமக நம்ம பக்கம் இருந்தா பலம் என்கிறார்களாம் அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள். இதற்கிடையே சொன்னது என்னாச்சு என்று கிடுக்கிப்பிடி போடுகிறாராம் தேமுதிகவின் பிரேமலதா விஜயகாந்த். நான் அப்படி சொல்லவே இல்லையே, சீட்டு கொடுக்கிறேன்னு உடன்பாடே இல்லையே அப்படின்னு நழுவிய இபிஎஸ் இப்போ கூட்டணிக்காக யோசிக்கிறாராம். பேசாம தேமுதிகவுக்கு ஒரு சீட்டு கொடுக்கலாம், அவர்களையே பாமகவிடமும் பாஜகவிடமும் டீல் பண்ணிக்கொள்ள சொல்லலாமா என யோசிக்கிறாராம். ஆக வரும் ஜூன் மாதத்துக்குள் உள்ளே வெளியே ஆட்டம் தெரிந்துவிடும் என்கிறது அரசியல் வட்டாரம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.